சூர்யா, தீபாவளி சூப்பரா போச்சுல்ல?
ஆமா சிம்ரன், தீபாவளி சூப்பரா இருந்துச்சு. இருந்தாலும் அடுத்த வருஷம் தீபாவளிக்கு உங்க ஊருக்கு போயிருவோம் சரியா? உங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு தனியா நம்ம மட்டும் தீபாவளி கொண்டாடி இருக்கோம்ல, அடுத்த வருஷம் அங்க போய் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம்.
ஆ சரி சூர்யா. என் பிள்ளைகளா என்ன செய்றீங்க? ஆண்டி சும்மா தான் இருக்கோம். சரி ரெண்டு பேரும் இருங்க, நான் நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துருதேன். ஆண்டி இதானே நம்ம வீடு, வேற எங்க போக போறீங்க? நம்ம பழைய வீட்டுக்கு போயிட்டு வந்துருதேம்மா. அங்கே போகவே இல்லை, போய் ரொம்ப நாள் ஆச்சு பத்தியா. எனக்கு அங்கே போகணும் போல இருக்கு. நான் போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்.
ஏம்மா இப்பமா போப் போற? வெளியே மழை பெய்யுற மாதிரி இருக்கு.
மழையெல்லாம் பெய்யாது, நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா சொன்னா கேளுமா, நாளைக்கு போ.
இல்லைல்ல, எனக்கு போகணும் போல இருக்கு, நீ பேசாம இரு, நான் போயிட்டு வாரேன்.
சொன்னா கேட்கவா போற? சரி போ, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. கொடை கிட எடுத்துட்டு போ.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் என்ன ஊருக்கா போறேன், நம்ம வீட்டுக்கு தானே போறேன், போயிட்டு வாரேன் என்ன? ஆண்டி அவன் கிடக்கான், நீங்க போயிட்டு வாங்க. ஆ சரிம்மா, போயிட்டு வரேன். தீபாவளி தீபாவளின்னு ஒரு வழியே தீபாவளி முடிஞ்சிட்டு. ஆமாப்பா, ஒரு வழியே தீபாவளி நல்லபடியா முடிஞ்சிட்டு.
அடுத்து கிறிஸ்மஸ் வரும்ல?
வரட்டும் வரட்டும், எது வந்தா நம்மளுக்கு என்ன, எது வந்தாலும் சமாளிப்போம்.
என்ன செல்வியக்கா ஒரு மார்க்கமா பேசுதீங்க?
தீபாவளியவே பார்த்துட்டோம், இந்த கிறிஸ்மஸ் பார்க்க மாட்டோமா?
அதுவும் சரிதான் டி. ஆனானப்பட்ட தீபாவளியவே பார்த்தாச்சு, கிறிஸ்மஸை பார்க்க மாட்டோமா?
மழை பெய்யுற மாதிரியே இருட்டிக்கிட்டே கிடக்கே. நேற்று ராத்திரி மழை பெஞ்சதில்ல, அதான் அப்படி இருக்கு போல.
இல்ல இன்னைக்கு மழை பெய்யும்னு டிவியில சொல்லியிருக்காங்க.
டிவியில சொல்லிட்டாங்களா? அப்புறம் எங்க மழை பெய்ய போகுது?
இருட்டிக்கிட்டு கிடக்கல, மழை எப்படியும் வரும்.
எல்லா வீட்லயும் சுட்ட பலகாரம் எல்லாம் காலி ஆயிட்டா?
நம்ம தான் சூடவே இல்லையே, எங்க காலியாவ? எங்க வீட்டுல எல்லாம் காலியாவல, நிறைய கிடக்கு. இந்த பிள்ளைகள் எங்க தின்னாளுக? ஒரே வெடி வெடிக்க வெடி வெடிக்கன்னு வெளியே ஓடிட்டாளுக. வீட்டுல திங்கவே இல்லை. மத்தியானம் கறி சோறு அது இதுன்னு செஞ்சிட்டோம்ல, அதனால முறுக்கு அதிரசெல்லாம் நிறைய கடந்து போச்சு. இனிமேதான் ஒன்று ஒன்றா கொடுக்கணும்.
நாங்கெல்லாம் ராத்திரி சுட்டுக்கிட்டு இருக்கும் போதே பாதியை தின்னுட்டோம், மிச்சம் கொஞ்சம் கிடக்கு, அதை வச்சு தான் சமாளிக்கணும்.
நானும் கொஞ்சம் செஞ்சு போட்டேன். ஓம பொடியும் அதிரசமும் செஞ்சேன், முறுக்கு கொஞ்சோல செஞ்சேன், ரொம்பலாம் செய்யல. ராதா நீ என்ன செஞ்ச? நானு பலகாரம் செஞ்சேன். அதாம்மா, என்ன பலகாரம் செஞ்ச?
அவங்க செஞ்சாத்தானே சொல்லுவாங்க, அவங்க தான் ஒன்றும் செய்யலையே.
செஞ்ச மட்டி, செய்யலன்னு சொல்லாத, அதெல்லாம் செஞ்சேன்.
என்ன செஞ்சீங்க சொல்லுங்க பாப்போம்.
தீபாவளி அன்னைக்கு தானே மத்தியானம் கறி குழம்பு வச்சேனே.
ஓஹோ, உங்க ஊர்ல பலகாரம்னா கறி குழம்போ?
என்னத்தை போட்டு பலகாரத்தை செய்ய? அதான் நீ கொஞ்சம் கொடுத்த, லட்சுமி அக்கா கொஞ்சம் கொடுத்தாங்க, செல்வி வீட்லயும் கொஞ்சம் வந்துச்சு, இந்த நெட்டச்சியும் கொஞ்சம் கொடுத்தா. அதனால என்ன செய்யன்னு தெரியல, இருந்ததெல்லாம் வச்சு சமாளிச்சுட்டேன். எதுக்கு போட்டு அதை இதையும் செஞ்சுட்டு கிடக்கணும், அதனால மத்தியானம் நேரம் சோத்தை பொங்கிருவோன்னு பொங்கிட்டேன். நீ தான் சரியான பிசுனாரியாச்சே, நீ எங்க செய்ய போற?
கஞ்ச பிசுனாரியே இருந்தே நாலு காசு சேர்க்க முடியல. இதுல நான் தாராளமா செஞ்சுட்டு கிடந்தேன்னு வச்சுக்கோயே, வீடு நாரி போயிரும். அதெல்லாம் சரிதான். நெட்டச்சி, நீ என்ன இங்க வந்து உட்காந்துருக்க? உங்க அம்மா வீட்டுல தானே இருக்கணும்.
ஏக்கா வீட்டுக்குள்ளே கிடந்தா போர் அடிக்கிக்கா. அம்மா தான் பிள்ளைய பார்த்துக்கிட்டுதாகல்ல. நான் வீட்டுக்குள்ளே இருந்து என்ன செய்ய போகிறேன்? என் நேரமும் வீட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டு வச்சிருக்காங்க. எனக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாதுப்பா. நான் சன்னல் வழி ஏறி குதிச்சு ஓடி வந்துட்டேன்.
இதுக்கெல்லாம் உங்க அப்பாவை தான் சொல்லணும். நல்ல பெரிய சன்னல் வச்சு வீடு கட்டி கொடுத்தாருல, அவர் மேலதான் தப்பு.
எங்கள் டேடி நைனாக்கு கோயில் கட்டி தான் கும்பிடணும். எனக்காண்டி நல்ல பெரிய சன்னல் வச்சு அழகா ரூமு கட்டி கொடுத்துருக்காரு.
ரூமுன்னோட தான் ஞாபகம் வருது டி. எங்க வீட்டுல மேல ரூம் எல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இன்னும் பெயிண்ட் மட்டும் தான் அடிக்க வேண்டியிருக்கு. அப்படியா? அப்பனா பால் காய்ச்சற ஃபங்க்ஷன் வைப்பீங்கல்ல? ரெண்டு ரூமுக்கு என்னத்த ஃபங்க்ஷன் வைக்க? அதெல்லாம் வைக்கல, நாங்களே பாலை காய்ச்சி குடிச்சுக்கிட வேண்டியதான். ஃபங்க்ஷன் வேணா வைக்காம இருங்க, பாலையாவது கொடுத்து விடுங்க. குடுக்கேன் குடுக்கேன், பாலை கொடுத்து விடுதேன்.
என்னைக்கு பால் காய்ச்ச போறீங்க?
பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அடிச்சு முடிச்ச உடனே பாலை காய்ச்சிட வேண்டியதான்.
பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு ரூமா?
ஆமா அத்தை பாட்டி, அப்படித்தான் கட்டி இருக்கு.
சரி, பிள்ளைகளுக்கு கட்டிட்டேன். உன் மாமனார் மாமியார் என்ன செய்வாங்க? அவங்க ஹாலில் இருந்துக்கிடுவாங்களோ?
அதான் அத்தை பாட்டி எனக்கு ஒரே யோசனையா இருக்கு. இவ்வளவு நாள் அத்தையும் மாமாவும் ஹால்லே கிடந்துட்டாங்க. இப்ப சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரோன்னு போயிருக்காங்க. வர எப்படியும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகும்னு நினைக்கேன். வந்த உடனே வீட்டை பார்க்கத்தான் செய்வாங்க. நம்மளுக்கு ஒரு ரூம் கிடைக்கல, இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் ரூம் கட்டி கொடுக்காலே நினைச்சிடக்கூடாது. இவளுக்கு வேற ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ரூம் வேணும்னு அலைதாளுக. ரெண்டு பேரையும் ஒரே ரூம்ல போட்டுடலான்னு பாக்கேன்.
கேட்டு பாருங்கக்கா, பொம்பளை பிள்ளைகள் தானே, ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல இருந்துக்கிடலாம்ல. ஒரு ரூமு உங்க அத்தை மாமாக்கு கொடுத்துருங்க.
கேட்கணும்டி, சண்டைக்கு வருவாளுகளா இல்லையான்னு தெரியல, கேட்டு பாக்கேன்.
ஏக்கா சண்டைக்கெல்லாம் வரமாட்டாளுக்குக்கா, என்கிட்ட அனுப்பி விடுங்க, நான் பேசிக்கிடுதே.
அதான் இப்பெல்லாம் டிவியில் காட்டுதாங்களே, ரெண்டு பிள்ளைகளும் ஒரே ரூம்ல இருக்கிற மாதிரி நல்லா பெட்டுக்கிட்டு போட்டு அழகா வச்சு கொடுத்துருங்கக்கா. அதெல்லாம் ஒத்துக்கிடுவாளுங்க.
அப்படித்தான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் போல டி. ஐயோ மழை வேற இருட்டிக்கிட்டு வருதே. ஆமா மழை இருட்டிக்கிட்டு வருது. எல்லாரும் வீட்டுக்கு போவோமா?
ஆமாக்கா, வீட்டில் போய் சோறு வேற பொங்கணும்.
எனக்கெல்லாம் தீபாவளி அன்னைக்கு பொங்கலும் சோறு நிறைய கிடக்குப்பா. தண்ணியை ஊத்தி போட்டிருக்கேன், பழைய கஞ்ச குடிச்சுக்கிடுவேன். இன்னும் மூணு நாளைக்கு காணும். ஏ கடவுளே, மூணு நாளைக்கு காண்ற அளவுக்கு எதுக்கு செஞ்சு போட்டேன்? கொஞ்சம் கொஞ்சம் செய்ய வேண்டியதானே. கொஞ்சம் கொஞ்சமா செஞ்ச சீக்கிரம் கேஸ் காலிய போயிருங்கா. அதான் மூணு நாளைக்கு மொத்தமா செஞ்சு தண்ணியை ஊத்தி போட்டேன். நான் எவ்வளவு புத்திசாலி பாத்தீங்களா? பிசுனாரியே இரு, அதுக்குன்னு எப்ப பார்த்தாலும் இப்படி பண்ணாத. வெறும் பழைய சோத்தை போட்டு உங்க வீட்டுக்காரையும் உன் பிள்ளையும் கொல்ல பாக்கியோ. சரி, பழைய சோறு வச்சிருக்க, கூட்டுக்கு என்னது? கூட்டுக்கு நீ கொடுத்து விட்ட முறுக்கு ரெண்டு கிடக்கு, அதை வச்சு இன்னைக்கு ஒப்பேத்திர வேண்டியதான். சரி சரி ஒப்பேத்திக்கோ. கூட்டுக்கு ஒண்ணு இல்ல, ரெண்டு முறுக்கு தான் கிடக்குதுன்னு சொல்லுதானே. இவளுக்கு யாராவது சொல்லுதாளுகளா? என் வீட்டுல குழம்பு இருக்கு, கூட்டு இருக்கு, வாங்கிக்கோ இந்தான்னு சொல்லுதாளுகளா? வாயை திறக்காளுகளான்னு பாரு.
இப்படியே அடுத்த வீட்டில் ஓசையில் வாங்கியே பொழப்ப ஓட்டிடலான்னு பாக்கியோ.
அத்தை பாட்டி என்ன பேசுதீங்க? ஒன்னும் புரியலையே.
ஓ மானங்கெட்ட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுட்டு அதுக்கு தான் பதில் சொன்னேன்.
சரி சரி விடுங்க விடுங்க,
ஐயோ மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரம் வீட்டை பார்த்து ஓடுங்க.
வீடு இப்படி கிடக்கே, இந்த பையபாட்டுக்கு அங்கே போய் இருந்துக்கிடுவோன்னு சொல்லிட்டான். கடைசியில் நம்ம வீட்டில் இருக்கவே முடியலையே. ஐயோ அதுக்குள்ள மழை வந்துட்டே. சரி வீட்டுக்குள்ள போவோம். வீடு போட்டது போட்டபடியே கிடக்கு, ஒரு தொடக்க கூட இல்லை, எல்லாம் தூசியா கிடக்கு. சரி இன்னைக்கு நம்ம வந்துட்டோம்ல, வீட்டை தொடச்சு கிடச்சி போட்டுட்டு மெதுவாக வீட்டுக்கு போவோம். இப்போ என்ன செய்ய போறோம்? அங்கே போய் ஒன்றும் செய்ய போறது கிடையாது. பேசாம இன்னைக்கு பூரா இங்கேயே இருந்துட வேண்டியதான். வீட்டில் மருமவ இருக்கல்ல, அவ பார்த்துக்கிடுவா. என்னத்தையாவது சமைச்சு கமைச்சு அவங்க இன்னைக்கு ஒப்பேத்துவாங்க. நம்ம இன்னைக்கு இங்கேயே இருப்போம். சரி வீட்டை பூரா ஒரு சுத்து சுத்திட்டு வாரேன். என் அவனோட பழைய போட்டோலாம் கிடக்குமே, சரி போய் எடுத்து பார்ப்போம். இந்த மழை இருக்க இருக்க பெருசாகிக்கிட்டே போதே. ரோட்ல எல்லாம் தண்ணி வெள்ளம் மாதிரி ஓடுதே. இடியும் மின்னலும் பயங்கரமா இருக்கு, எப்போ முடியும்னு தெரியலையே. சரி நம்ம பெட்ரூம்ல போய் உட்காருவோம். அங்க உட்காந்தாதான் இந்த மழை சத்தம் கொஞ்சம் குறைய கேட்கும்.
ஐயோ கடவுளே, என்ன மழை இப்படி பெய்யுது? ரேஷன் கடைக்கு கூட போக முடியாது போலயே. வீட்டுல காய்கறி ஒண்ணு இல்லையே, நான் எப்படி சோறு பொங்க? சில்பாக்கா, மழை இப்போதைக்குள்ள விடுற மாதிரி தெரியலையே. ஆமாட்டி, அதை நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சாப்பிடுறதுக்கு ஒண்ணு இல்லையே, என்ன செய்யலான்னு பாக்கே. ஏக்கா அரிசி கிடக்கலக்கா, கொஞ்சம் அரிசியும் பருப்பும் இருக்கு, அது ரெண்டையும் வச்சு பருப்பு சாதம் செஞ்சிடலாம். சரி டி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு செஞ்சிடலாம், நாளைக்கு எப்படி ஆட்டு மழை விட்டுரும், எங்கேயாவது போய் ஏதாவது வாங்கிட்டு வந்துருதே. சரிக்கா, இருக்கிறத வச்சு இப்போதைக்கு சமாளிச்சுக்கிடுவோம். நான் சோறு பொங்குதேன் டி, நீ பேசாம உட்காந்துரு. ஒரே அடியா நீயே எல்லா வேலையும் போட்டு செய்யாத. நம்ம வீட்டுல நம்ம செய்யாம வேற யாருக்கா செய்வா? நான் செய்யறேன், எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யுவோம், நீ தனியா போட்டு வேலை செய்யாத. ஆ சரிக்கா, நாங்க ரெண்டு பேரும் காபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு செய்யுவோம். பால் இருக்காட்டி? ஆமாக்கா பால் இருக்கு. சரி வா போவோம்.
அடியே வேகமா ஓடுடி, வீட்டை பார்த்து ஓடு. ஏக்கா வேகமா தான் ஓடி பார்க்க, காலெல்லாம் வலிக்கி.
ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க.
உனக்கு வீடு வந்துட்டா, நீ எது பத்திரமா இரு, நாங்க போயிட்டு வரோம்.
ஏக்கா மழை ரொம்ப பெய்யுது, சீக்கிரம் வீட்டுக்கு ஓடிருங்க.
அடியே பார்த்த தெரியலையா, ஓடிக்கிட்டு தானே இருக்கேன். இந்த உடம்பு வச்சுக்கிட்டு இதுக்கு மேல வேகமா ஓட முடியாது.
சரி சரி, வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபோன் அடிங்க.
அடிக்க அடிக்க மழை ரொம்ப பெய்யுது, நீ வெளியே நிக்காத, வீட்டுக்குள்ள ஓடு.
ஐயோ திடீர்னு மழை வந்து இப்படி எல்லாரும் நனைஞ்சிட்டாங்களே, காய்ச்சல் கீச்சல் வந்துடக்கூடாதே. மழை என்ன திடீர்னு இவ்வளோ வேகமாக பெய்யுது. சரி உள்ள போய் ஜியா என்ன செய்தான்னு பார்ப்போம்.
மழை இப்படி பேய் மழையில பெய்யுது. மழை விடுமா விடாதான்னு தெரியலையே. இந்த பெய்ய பெய்யுது, என்ன செய்ய? இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே. அப்பமே சிம்ரன் சொன்னா எத்தை போவாதீங்க மழை பெய்யுற மாதிரி இருக்குன்னு. நான் தான் கேட்காம வந்துட்டேன். வயிறு வேற பசி தாங்க முடியல. இப்போ சோத்துக்கு என்ன செய்ய? சரி அவளுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பார்ப்போம். என்ன பெல்லே போமடக்கி.
மழை பெஞ்ச இந்த ஊர்ல சிக்னலே கிடைக்காதே. ஐயோ ஃபோனு போவே மடக்கி, நான் இப்போ என்ன செய்ய? இந்த மழை சத்தத்தை கேட்டாலே பயங்கரமா வேற இருக்கே. ஃபோனு போகல, பேசாம மழைக்குள்ள நனைஞ்சுக்கிட்டே ஓடிடுவோம். என்ன தண்ணி வீட்டுக்குள்ள வருது? அட கடவுளே, போன வருஷம் மாதிரியே தண்ணி வீட்டுக்குள்ள வருதே. ஃபோனு ஃபோனு ஃபோனு, ஏன் ஃபோனு தண்ணிக்குள்ள விழுது? ஐயோ உழாத உழாத. ஐயோ அடியில போயிட்டே, தண்ணியோட தண்ணியால போகுது. ஃபோனு ஃபோனு ஃபோனு, என் ஃபோன் எங்க இருக்கு? இப்போ தானே கீழே விழுந்துச்சு, கீழே விழுந்த ஃபோனை காணுமே. அட கடவுளே, இப்போ நான் என்ன செய்வேன்? வேகமா தண்ணி ஏறிக்கிட்டே போகுது. இப்போ என்ன செய்யன்னு தெரியல. வீட்டில் இருக்கிற முக்கியமான பொருளை எடுத்து கையில வச்சுக்கிடுவோம். ஐயோ எங்க வச்சேன்னு தெரியலையே. பீரோல தான் வச்சேன்னு நினைக்கேன். போய் முதல்ல பார்ப்போம். பீரோக்கு மேலே பெட்டி இருந்துச்சு, எடுத்துட்டேன். பீரோவை திறந்த உடனே தண்ணி வேகமா உள்ள போகுது. அதனால வேகமா மூடிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன செய்யன்னு தெரியலையே. முக்கியமான பொருளெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ கொண்டுட்டு எப்படி போக? நீச்சல் அடிச்சுக்கிட்டே இப்படியே போயிட வேண்டியதான்.
ஏங்க என்ன வீட்டுக்குள்ளெல்லாம் இப்படி தண்ணி வருது?
வருஷம் வருஷம் இது ஒரு பாடு. இப்ப என்ன செய்ய? வா மொட்டை மாடியில போய் உட்காருவோம்.
ஏங்க இங்க கிடக்கிற சோபா, ஃப்ரிட்ஜு, டிவி எல்லாம் வீணா போயிருமே.
போனா போயிட்டு போகுது, உயிரை காப்பாத்திக்கோ. வா மொட்டை மாடிக்கு போவோம்.
ஏங்க சோத்து பானை குழம்பு சட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்துடட்டா?
வேண்டாம்மா, போற உயிர் பசியிலே போட்டும்.
ஏங்க ஏன் இப்படி சொல்லுதீங்க? இப்போ தானே சோறு பொங்கி குழம்பெல்லாம் வச்சேன், அது எப்படி அப்படியே போட்டு போக முடியும்? மேலே போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிடலாம்ல.
கவலைப்படாத ராணி, மொட்டை மாடியில போய் உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோயேன், மேலே ஹெலிகாப்டர்ல போறவங்க யாராவது சாப்பாடு போட்டு போவாங்க, அதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துக்கிடலாம்.
சூர்யா, மழை இப்படி பெய்யுது, ஆண்டி என்ன காணுமே.
சொன்ன கேட்டா தானே, எத்தனை தடவை போவாதீங்க வேண்டான்னு சொன்னோம், ஒரு வார்த்தை கேட்காங்களா? எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு முழிக்காக.
நீ போய் பார்த்து கூட்டிட்டு வாயே.
மழை இப்படி பெய்யுதே, நான் எங்க போய் அவங்கள தேட?
ஃபோனும் போக மடக்கி, பாவம் அங்கதான் வீட்டில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. எப்படியாட்டு போய் கூட்டிட்டு வந்துரு.
சரி சிம்ரன், நான் போய் எப்படியாவது கூட்டிட்டு வாரேன்.
நீ பார்த்து பத்திரமா போ.
ஆ சரி சரி.
எத்தை என்னத்தை இப்படி தண்ணி வருது?
வீட்டுக்குள்ள வந்துரும் போலயே.
மழை விட்டாலாட்டு பரவாயில்ல, தண்ணி வடிஞ்சிரும். மழை வேற வேகமா பெய்யுதே, இப்போதைக்கு மழையும் விடாது தண்ணியும் குறையாது போல.
இப்ப நம்ம என்ன செய்ய?
போன வருஷம் மாதிரியே மொட்டை மாடியில போய் உட்காருவோம்.
ஏங்க அந்த டெண்டர்லாம் கிடக்கா?
கிடக்கா இல்லையான்னு தெரியலையே, அது எடுத்து வச்ச ஞாபகமும் இல்லை, எங்க போச்சுன்னு தெரியலையே. இப்ப என்ன செய்ய?
மொட்டை மாடியில ஊதா கலர்ல எதையோ ஒன்று பார்த்தனே, அதான் அந்த டெண்டு.
ஆமாத்தே, ஊதா கலர்ல தான் இருக்கும்.
ஏல அலெக்ஸ், அப்ப நான் போய் அந்த டெண்டை போட்டு வையேன், நானும் மாலாவும் எல்லாத்தையும் தூக்கிட்டு வாரோம்.
என்னத்தை தூக்கிட்டு வர போறீங்க? எல்லாரும் அப்படியே வாங்க, முதல்ல மேல போவோம்.
மழை பெய்யல மழை பெய்யலன்னு கேட்கும். மழை பெஞ்சா இப்படி ஒரேடியா பெய்யுதே.
இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துரும்.
ஐயோ கடவுளே, போன வருஷம் இப்படித்தான் என் பீரோல இருக்கிற துணி பூரா நாசமா போயிட்டு இந்த வருஷம் என்ன ஆக போதோ தெரியலையே. அதுக்குன்னு பீரோவையும் தூக்கி தலை மேல வச்சுக்கிட்டு அலைய முடியும்?
உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு, முதல்ல மேல போங்க.
லட்சுமி, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா?
ஏங்க, நான் சோத்து பானை குழம்பு சட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன். நீங்க என்ன டிவி தூக்கிட்டு வரீங்க?
உழைச்சி சம்பாதிச்சு வாங்கினவனுக்கு தானே அந்த பொருளோட அருமை தெரியும். கீழே வச்சுட்டு போனேன்னா ஏதாட்டும் ஆயிரும். அதனால கையோட வச்சுக்கிடுவோம்.
கையோட கொண்டு மொட்டை மாடி மலைக்குள்ளேயே வைப்பீரு. இங்க எங்கேயாவது மேல தூக்கி வச்சுட்டு வாங்க.
மேலே வச்சாதான் மொத மாடி வரைக்கும் தண்ணி வந்து நனைஞ்சிருதே. நான் எங்க கொண்டு வைக்க? நான் கையிலே வச்சு பத்திரமா பார்த்துக்கிடுதேன்.
சொன்ன கேட்க மாட்டீரு. ரேகா, நீ என்னத்த வச்சிருக்க கையில? ஏம்மா, தீபாவளிக்கு வாங்கின புது துணியெல்லாம் இருக்குமா, அதெல்லாம் நனைஞ்சிரும்ல, அதுக்கு தான் பையில போட்டு அள்ளிட்டு வந்துட்டேன். அப்ப பழைய துணியெல்லாம் வீணா போனா பரவாயில்லையா? பழைய துணி போனா கூட பரவாயில்லம்மா, இதெல்லாம் ஸ்கூலுக்கு போட்டு போகணும், அதனால நான் எடுத்து பத்திரமா வச்சிருக்கேன். உன் தங்கச்சியை பாரு, ஸ்கூல் பேக் அழகா தூக்கிட்டு வந்திருக்கா. நீ என்னடான்னா தீபாவளிக்கு வாங்கின துணியை தூக்கிட்டு வர. படிப்பு முக்கியமா துணி முக்கியமா? ஏம்மா, படிப்பு தான் முக்கியம், ஆனாலும் தீபாவளிக்கு வாங்கின புது துணி ரொம்ப முக்கியம்மா. படிக்கிற புக்கு எங்கட்டி? அதை தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல. ஏம்மா, படிக்கிற புக்கு கட்டில் கடியில இருந்துச்சுன்னு நினைக்கேன். கட்டில் கடியில போட்டு வந்தியா? அதான் படிக்கிற பிள்ளைல அழகு மூஞ்சிலே தெரியுமே. உன் தங்கச்சி பாரு என்ன அழகா ஓடி போய் புக்கு தூக்கிட்டு வாரான்னு. நீ தான் இப்படி இருக்க, ஒரு கூறு கிடையாது. ஏம்மா, தண்ணி எல்லா இடத்துக்கும் போயிட்டு இப்ப போய் எடுக்க முடியாது. அதுக்கு என்ன புக்கை தண்ணிக்குள்ள போட்டுட்டு வந்திருக்க? நாளை பின்ன பள்ளிக்கூடத்துக்குலாம் போக வேண்டாமா?
சரி சரி விடுங்க, முதல்ல மாடிக்கு போங்க. நீங்க பத்திரமா இருங்க. புக்கு பிறவு வந்து நான் எடுத்துட்டு வரேன்.
ஒவ்வொரு பிள்ளைகளும் எவ்வளவு புத்திசாலியா கூரோட இருக்கு. இவளுக்கு தான் ஏன் இப்படி இருக்காளுகளோ தெரியலம்மா.
சரி லட்சுமி விடு, தண்ணி கூட்டிக்கிட்டே போகுது பாரு. முதல்ல மொட்டை மாடிக்கு போ.
ரேகா, நான் ஒண்ணு என் பேக்க காப்பாத்துறதுக்காக தூக்கிட்டு வரல. நான் மட்டும் பேக்க கொண்டு வந்தாதானே அம்மா உன்னை ஏசுவாங்க. அதுக்கு தான் ஐடியா போட்டேன்.
ஐயோ கடவுளே, ஒரு வழியா தவக்கா நீச்சல் அடிச்சு அடிச்சு வெளியே வந்துட்டேன். இன்னும் எப்படி அங்க போய் சேரன்னு தெரியலையே. வழியில வேற ரோடு பூரா சேரும் சகதியுமா குண்டும் குழியுமால கிடக்கும். எது ரோடு எது தண்ணினே தெரியாதே. சரி, இப்படியே நீந்திக்கிட்டே போக வேண்டிதான். என்ன செய்ய, பிள்ளைகள் வேற என்னைய தேடிட்டு கிடப்பாங்களே. எப்படியாவது வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும்.
ஐயோ கடவுளே, மழை என்ன இப்படி பெய்யுது? தண்ணி வீட்டுக்குள்ள வந்துரும் போலயே. இப்ப என்ன செய்ய? எல்லாரும் மொட்டை மாடியில போய் உட்காருதாளுக. நம்ம வீட்டுல மொட்டை மாடி கூட இல்லையே. தலைவருக்கு போன் அடிச்சா பள்ளிக்கூடத்துல ஏதோ முகாம் போட்டிருக்காரான்னு கேட்கலான்னு பார்த்தா போன் கூட போக மாட்டேக்கே. இப்ப எப்படி கேட்க? பேசாம நீச்சல் அடிச்சுக்கிட்டே பள்ளிக்கூடத்துக்கு போயிருவோம். எப்படியும் முகாம் போட்டிருப்பாரு தலைவர், போடாமலாம் இருக்க மாட்டாரு. எப்படியும் வீட்டுக்காரும் இல்ல பிள்ளையும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் பாட்டியை பார்க்க போறேன்னு ஊருக்கு போயிட்டாங்க. அங்க கிடப்பாங்க. நம்ம மட்டும்தானே இருக்கோம். வீட்டை பூட்டிட்டு பேசாம கிளம்பிடுவோம்.
ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என் சொத்தெல்லாம் போகுது.
என்னது, சொத்தெல்லாம் போகுதா?
ஐயோ என் ட்ரங்கு பெட்டி போகுதே, அதுல தானே என் சொத்தே இருக்கு.
ட்ரங்கு பெட்டியில தான் சொத்து இருக்கா?
ஐயோ போகுதே போகுதே, வேகமால போகுது.
கிளவி சொத்து பூரா ட்ரங்கு பெட்டிக்குள்ளேயே வச்சிருக்கு. இப்ப என்ன செய்யலாம்? ஏற்கனவே இந்த கிழவி கிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்கு. சிம்ரனோட சொத்து பூரா இவளுக்கு தான். இது காணாதுன்னு இப்ப ட்ரங்கு பெட்டிக்குள்ள வேற ஏதோ சொத்து வச்சிருக்கு போல. அப்ப இவங்க வீட்டுக்காரர் சம்பாதிச்சு சொத்தெல்லாம் இதுக்குள்ளதான் ஒளிச்சு வச்சிருக்கும்னு நினைக்கேன். விடுவோமா? நம்ம விரட்டி வருவோம்ல. தண்ணிக்குள்ள போற பெட்டி எனக்கு தான் சொந்தம். ராதா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. பெட்டி எனக்குத்தான், பானையும் எனக்குத்தான், ரெண்டையும் ஆட்டைய போட்டுருவேனே. ஏம்மா, வீட்டுக்கு முன்னால ஒரு பள்ளம் கிடந்துச்சு, அதுக்குள்ள கொண்டு காலை விட்டுட்டோம் போலயே.
காலை விட்டாலும் கவலைப்பட மாட்டா இந்த ராதா. அந்த பெட்டி மேல கண்ணை வச்சுட்டேன். கிழவிக்கு ஏற்கனவே சொத்து இருக்கு, அதனால நான் ஆட்டைய போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிழவிட்ட இருந்து இன்னைக்கு பெட்டியை புடுங்கிட்டு போவதான் போறேன்.
மரத்துல தொங்கிக்கிட்டு பெட்டி எடுத்துடலான்னு பார்த்தா பெட்டி எனக்கு முன்னால போகுது, எடுக்க முடியலையே. எட்ட மடக்கி எட்ட மடக்கி இன்னும் கொஞ்சம் தான், எப்படியாவது எட்டிட்டேன்னா பெட்டி எடுத்துருவேன்.
இந்தா வந்துட்டோம்ல.
அடியே ராதா ராதா, என் பெட்டியும் பானையும் எடுத்து தாயே.
இந்தா அதுக்கு தானே வந்திருக்கேன்.
சீக்கிரம் சீக்கிரம் என் பானையும் பெட்டி எடுத்து கொடுத்துரு. அப்படியே கொஞ்சம் என்னையும் காப்பாத்தி விட்டுரு. காலு மரத்துல மாட்டிக்கிட்டு எடுக்க முடியல.
மரத்துல மாட்டிக்கிட்டா அப்பனா எனக்கு வசதியா போச்சு. பானையும் பெட்டியும் தூக்கிட்டு போகும்போது புடுங்கிருவியோன்னு பார்த்தேன். கிழவி நீ மரத்திலே கடை, நான் பானையும் பெட்டியும் தூக்கிட்டு போறேன்.
அடி பாவி, காப்பாத்துவேன்னு பார்த்தா இப்படி களவாண்டுட்டுல போறே.
நாளைக்கு சந்திப்போமா?
அடியே என் பெட்டியும் பானையும் கொடுத்துட்டு போடி.
ஏ கிழவி பானையை விடு.
அடியே இன்னைக்கு உன்னை என்ன செய்தேன்னு பாரு. நல்ல வேளை பானையை காப்பாத்திட்டேன்.
நல்ல வேளை பெட்டியாவது கிடைச்சதே, பெட்டியோட ஓடிடுவோம். பெட்டியை கொண்டு வீட்டுக்குள்ள பீரோ மேல ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கு பிறகுதான் நம்ம முகாமுக்கு போகணும்.
போன வருஷம் தான் வெள்ளத்துல அடிச்சிட்டு வந்து மரத்துல தொங்கிட்டு கிடந்தேன்னு பார்த்தா இந்த வருஷமும் மறுபடியும் தொங்க விட்டுட்டாளுகளே.
எப்பா கஷ்டப்பட்டு எப்படியோ வீட்டுக்குள்ள வந்து சேர்ந்துட்டேன். வீடு கொஞ்சம் உயரத்துல இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள தண்ணி வரல. இன்னும் கொஞ்ச நேரத்துல உள்ளேயும் தண்ணி வந்துரும். அதுக்குள்ள முதல்ல பெட்டியை திறந்து பார்த்துட்டு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும். அந்த பொருளெல்லாம் எடுத்து பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு நாம முகாமை பார்த்து ஓடுவோம். இந்த பெட்டி திறந்துதான் கிடக்கு. பூட்டை வர்ற வழியிலே ஒரு கல்லை வச்சு உடைச்சிட்டேன். அதனால இப்ப உள்ள திறந்து பாத்திர வேண்டியதான். ஐயோ கடவுளே, இந்த பெட்டிக்குள்ள நிறைய சொத்தெல்லாம் இருக்குன்னு கிளவி சொன்னுச்சு. என்ன சொத்து வச்சிருக்குன்னு தெரியலையே. தங்கம் வெள்ளி வைரம்னு நிறைய நகையெல்லாம் வச்சிருக்குன்னு நினைக்கேன். வீட்டு பத்திரம் சொத்து பத்திரம் அது இதுன்னு இருக்கும். எல்லாம் எனக்கு தான். நான் பணக்காரி ஆயிட்டேன். முதல்ல இந்த வீட்டை இடிச்சு தூர போட்டுட்டு அந்த கிழவி வீட்டை விட பெரிய வீடா கட்டிடணும். அதுக்கு பிறகு நான் தான் இந்த ஊர்லயே பணக்காரியா இருப்பேன். அதுக்கு பிறகு என்ன செய்யலாம்? தலைவர்கிட்ட போய் பேசி கீசி அவரை தலைவர் பதவியில இருந்து விலக சொல்லிட்டு நம்ம இந்த ஊருக்கு தலைவி ஆயிர வேண்டியதான். நான் தானே பணக்காரி, அப்ப நான் தான் தலைவியா இருக்கணும். சரி முதல்ல பெட்டியை திறப்போம், என்ன இருக்குன்னு முதல்ல பாப்போம். ஆட கடவுளே, கிழவி சொத்து சொத்துன்னு சொன்னுச்சே, உள்ள தங்கமும் வெள்ளியும் இருக்குன்னு பார்த்தா இப்படி பழைய துணியும் பிஞ்சு செருப்பும்ல கிடக்கு.